Hi students, welcome to Chennai Academy. மொத்தமும் மாறியதா அப்படிங்கிற தலைப்போட தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். உங்களுக்கே தெரியும் மொத்தமும் மாறியது, ஓகேங்களா? நம்ம டிஎன்பிஎஸ்சி மாற்றங்களுக்கு பெயர் போன டிஎன்பிஎஸ்சிங்கிறதுனால அதுக்குன்னு ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொன்றத்தை மாற்றிக்கிட்டு இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி தான் இன்றைக்கி பெரிய ஒரு ஆப்பா இப்போ ரீசெண்ட் டைலாக்காக முடிச்சு விட்டாங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு மொத்தத்தையும் மாற்றி அப்படியே தலைகீழாக வந்து நிற்கிது மொத்த சிலபஸ், ஓகேங்களா? இதில் நமக்கு ஜிஎஸ் பெரிய அளவுக்கு அஃபெக்ட் ஆகலை, ஓகேங்களா? அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நீ படிச்சு தான் திருப்பி படிக்க போகிற, என்ன கொஞ்சம் வந்து இவ்வளோ தான் படிக்கணும் அவ்வளோ தான் படிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு லிமிட் இருக்க போகுது. ஆனால் தமிழ் அப்படி கிடையாது. உட்காந்து திருப்பி திருப்பி பாரதியார், பாரதிதாசன், கம்பராமாயணம், பெரிய புராணம் அதையே உட்காந்து படித்தா திருப்பி அது வேஸ்ட்டு தான். வெறும் பதினஞ்சு மார்க் தான் நம்ம பேசலாம். அதுக்கு மொத்தத்தையும் தூக்கி இலக்கணத்தில் டஃப்பாக வந்து கொடுத்துட்டாங்க. சரி, ரைட். இப்போ என்ன மாற்றம்? ஃபஸ்ட் இது ஏன் இந்த மாற்றம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். எதுக்காக சிலபஸ் சேஞ்ச் பண்ணுறாங்கன்னா, எப்போவுமே டிஎன்பிஎஸ்சி சைடு இருந்து ரிஃபார்ம்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வருவாங்க. அது எல்லா எக்ஸாம் பேட்டர்ன் அதிகமாக டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் மாற்றத்துக்கு உள்ளாக்கப்பட்டதுன்னா அது குரூப் டூ தான். கடந்த ஒரு மூணு வருஷமாக பாருங்களேன், எப்போவுமே சேஞ்ச் ஆகிட்டு இருந்தது. ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது அந்த கொரோனாவுக்கு முன்னாடி டைமில் குரூப் டூ ஏ தனியாக, குரூப் டூ தனியாக நடந்தது. குரூப் டூ ஏக்கு வந்து ஒரே எக்ஸாம் அப்படியே பாஸ் பண்ணால் வேலை, குரூப் ஃபோர் மாதிரி. குரூப் டூக்கு ப்ரிலிம்ஸ் தனியாக, மெயின்ஸ் தனியாக, இன்டர்வியூ தனியாக அப்படி வச்சாங்க. அதுக்கப்புறம் ரெண்டையும் ஒன்றா சேர்த்தாங்க. அதான் லாஸ்ட்டுக்கு முந்தின வருஷம், ஓகே. இதான் ரெண்டையும் ஒன்றா சேர்த்து ஒரே எக்ஸாமாக ஐயாயிரத்தி ஐநூறு வேகன்சி விட்டாங்க. எல்லாருமே மெயின்ஸ் எழுதணும். அதுதான் அறுபதாயிரம் பேர் வந்து டிஸ்கிரிப்டிவ் மெயின்ஸ் எழுதுனாங்க. டிலே ஆன ரிசல்ட் ஒரு வருஷத்துக்கு மேலே ஆனது. அடுத்து இந்த வருஷம் திருப்பியும் மெய் மெயின்ஸோடைய பேட்டர்னை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதுதான் இப்போ ரிசல்ட் வந்து இப்போ அடுத்த பிப்ரவரி மாதம் எக்ஸாம் நடக்க போகுது. அப்போது தொடர்ந்து மூணு தடவை குரூப் டூவோடைய பேட்டர்னை சேஞ்ச் பண்ணாங்க. ஆனால் குரூப் ஃபோரோடைய பேட்டர்ன் ரொம்ப நாளாகவே, அதாவது கொரோனாவுக்கு முன்னாடியில இருந்து அந்த யூனிட் எயிட் யூனிட் நைன் சேர்த்தாங்க பாருங்க, அப்பேலிருந்து குரூப் ஃபோரோடைய பேட்டர்ன் சேஞ்சே ஆகலை. அதுதான் அப்போ குரூப் ஃபோருடைய பேட்டர்ன் எப்பவும் போல சொல்றது தான். டிஎன்பிஎஸ்சி ஒவ்வொரு எக்ஸாமுக்குமே ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு இருக்க பேட்டர்னை சேஞ்ச் பண்ணிகிட்டே இருந்தாங்க. பேட்டர்னை விட சிலபஸை சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது குரூப் ஒனுக்கே பார்த்துருப்பீங்க. ஒரு காலத்தில் குரூப் ஒன் எழுதுறீங்கன்னா ஐம்பது ஐம்பது கொஸ்டின் வந்து ஆப்டிடியூட் ரீசனிங் வரும். ஆனால் வந்து அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி கொரோனாவுக்கு முன்னாடி வந்து இருபத்தஞ்சு கொஸ்டினாக மாற்றினாங்க, சரிங்களா? குரூப் ஒனுடைய பேட்டர்ன் இது வரைக்கும் சேஞ்ச் ஆகலை. மேபி அது மெயின்ஸில் சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க எத்திக்ஸ். அப்போது ஒவ்வொன்றுத்தையும் சேஞ்ச் பண்ணிட்டே இருந்தாங்க. அதன் அடிப்படையில் புதிதான தலைவர், புதிய ரிஃபார்ம்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்போ அது குரூப் ஃபோர்லேயே மாற்றுறது ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயம் கிடையாது. அது மாற்றணும் தான் அவங்க முதலே பிளான் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இது வந்து பெரிய என்ன சொல்கிறது ஒரு டிஸ்அட்வான்டேஜாக கண்டினியூஸாக படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு ஒரு நெகட்டிவாக மாறி போயிடும். ஓகேங்களா? போன வருஷமே வேலைக்கு போயிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற அளவுக்கு நம்மளை கொண்டு வந்து தள்ளி விட்டுரும். எனிவே எது நடந்தாலும் நம்ம நம்ம நம்பிக்கையை விட்டுறக்கூடாது. நம்ம படிக்கிறது நம்மளுடைய வேலை. இதுக்கு முன்னாடி வரைக்கும் இதை படிச்சிருந்தோம், சரி வேணாம், இந்த நாலு மாதம் தான் இருக்குது, இதை படிங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? இது ஒரு பெரிய ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகிட்டே இருந்தீங்க வச்சுக்கோங்களேன், இதனாலேயே ஒரு ரெண்டு மூணு வாரம் வேஸ்ட்டாக போயிடும். திருப்பி அதுதான் சொல்கிறேன், பேசஸ் ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான சேஞ்ச் கிடையாது, அது பேசும்போது தெரியும். யூனிட் வந்து அதையும் இதையும் பிச்சு ஒன்றா சேர்த்துருக்காங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? ஆனால் தமிழில் மாற்றம் இருக்குது, அதை நம்ம ஒத்துக்கணும். நம்ம குரூப் டூலையும் மாற்றம் இருக்குது, அதையும் நம்ம ஒத்துக்கணும். குரூப் டூ மெயின்ஸோடைய சிலபஸ் விட்டுருக்காங்க, அதில் பெரிய அளவுக்கு சேஞ்சஸ் இல்லை, சின்ன சின்ன வேர்ட்ஸ் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. கம்ப்யூட்டர் அதெல்லாம் சேர்த்துருக்காங்க, கம்ப்யூட்டர் அரித்மெட்டிக் இதெல்லாம் கொஞ்சம் சேர்த்துருக்காங்க. அது நம்ம இப்போ பேசலை, ப்ரிலிம்ஸுடைய சிலபஸை மட்டும் காமிச்சதை நம்ம பேசுகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்களேன், நான் என்ன வீடியோ என்ன காமிக்கிறேன் அப்படின்னா குரூப் ஃபோரோடைய சிலபஸ். ஏன்னா அடுத்து வரக்கூடிய ப்ரிலிம்ஸ் தான் குரூப் ஃபோருக்கு. ஓகேங்களா? ஏன்னா குரூப் டூக்கு ப்ரிலிம்ஸ் வந்து இன்னும் நாட்கள் இருக்குது, ஏழு எட்டு மாதம் இருக்குது. ஆனால் குரூப் ஃபோருக்கு தான் அடுத்த ப்ரிலிம்ஸ், எல்லாருமே அதை நோக்கி தான் போயிட்டு இருப்பீங்க. எக்ஸாமோடைய பேட்டர்ன் சேஞ்சே ஆகலை. நூறு மார்க்கு தமிழ், ஜென்ரல் தமிழ், அப்படி இல்லைன்னா ஜென்ரல் இங்கிலீஷ். சார் இங்கிலீஷ் சேர்த்துட்டாங்களா ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு நினைக்காதீங்க. டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பீப்புளுக்கு மட்டும்தான் இங்கிலீஷ். ஓகேங்களா? மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டும்தான் குரூப் ஃபோரில் இங்கிலீஷ். ப்ளஸ் அதே இருபத்தஞ்சு மார்க் என்னது ஆப்டிடியூட், அதாவது மேக்ஸ், அது மாற்றம் இல்லை, அதே இருபத்தஞ்சு மார்க். திருப்பியும் அதே எழுபத்தஞ்சு மார்க் ஜிஎஸ். ஆனால் நம்ம ஜிஎஸ் ஜிஎஸ் தானே என்ன சொல்லுவோம், ஜிஎஸ்சி மேக்ஸையும் சொத்து சேர்த்து ஒன்னுல இருந்து பத்து யூனிட் சொல்லுவோம். ஆனால் இங்கே ஜிஎஸ்ஸை மட்டும் கிட்டத்தட்ட ஒன்னுல இருந்து ஆறு யூனிட் மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. அதனால அது ஒரு சேஞ்ச். ஓகேங்களா? ஆனால் நம்பர் ஆஃப் கொஸ்டின் சேஞ்ச் ஆகலை, அதை நம்ம யோசிக்கணும். சரிங்களா? ஒம்பது யூனிட்டாக இருக்கிறத ஆறு யூனிட்டாக மாற்றிருக்காங்க. ஒரு யூனிட்டு இந்த யூனிட்டையும் சேர்த்து போட்டு ஒரு யூனிட்டு, இந்த யூனிட் இந்த யூனிட் சேர்த்து இன்னொரு யூனிட் அப்படின்னு வந்து ரொம்ப சிம்பிளாக சொல்லியிருக்காங்க. நமக்கு இந்த ரிஃபார்ம்ஸ் மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்னன்னு சொல்லிட்டு நான் அடுத்து சொல்கிறேன். சரியா? அப்போ எக்ஸாமுடைய பேட்டர்ன் எந்த விதத்துலையும் சேஞ்ச் ஆக போகிறது இல்லை, சேஞ்சும் ஆகலை. ஓகேங்களா? அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். சரி சார், அப்போ எதுக்காக இந்த மாற்றம்? ஓகே சார், என்ன இந்த மாற்றம் அப்படிதான் அடுத்து நம்ம பேச போகிறோம். இது அட்வான்டேஜ் என்ன சார், நமக்கு பெரிய நன்மைன்னு சொல்கிறோம்ல, அது என்ன நன்மை, அதுதான் நம்ம பேசுகிறோம். ஓகே, இது என்ன சார் நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு யூனிட்டுக்கும் நாங்கள் இவ்வளோதான் கொஸ்டின் கேட்போம் சொல்லிட்டு அடி சொல்லிட்டாங்க. மா மாற மாறவே மாறாது. சயின்ஸா அஞ்சு கொஸ்டின் தான் கேட்போம், அதுக்கு மேலே கேட்கவே மாட்டோம். ஆனால் நம்ம இதுக்கு முன்னாடி எழுபத்தஞ்சு கொஸ்டினை படிப்போம், ஒன்றுலேருந்து ஒம்பது யூனிட் வரைக்கும். எந்த யூனிட்ல எவ்வளோ கேட்பாங்கன்னு சொல்லிட்டு கரெக்டாக சொல்ல முடியாது, தோராயமாக சொல்லுவோம். பாலிட்டியா ஒரு பதினஞ்சு பன்னெண்டு கொஸ்டின் கேட்பாங்கப்பா, யூனிட் எயிட்டா ஒரு பதி பதினெட்டு கொஸ்டின் வரைக்கும் கேட்பாங்கப்பா. இதுதான் போன தடவை ரெண்டு மூணு தடவை எக்ஸாம் பேட்டர்ன். அப்போ தோராயமாக சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ அவங்களே சொல்லிட்டாங்க, சயின்ஸா வெறும் அஞ்சு மார்க் தான்ப்பா, நீ படிச்சா படி படிக்காட்டி போ. ஓகே, இல்லை ஜாகிரஃபியா வெறும் எது சொல்லியிருக்காப்பா ஒரு அஞ்சு மார்க் தான், எஸ் ஜாகிரஃபி அஞ்சு மார்க் தான், இவ்வளோதான் சொல்லியிருக்காங்க. அப்போ ஒரு ரெண்டு மூணு யூனிட் நீங்கள் படிச்சீங்கனாலே, இப்போ இருக்க புது சிலபஸ் அடிப்படையில் ரெண்டு மூணு யூனிட் படிச்சீங்கனாலே கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சுக்கு ஐம்பத்தஞ்சு மார்க் எடுத்துடலாம். புரிஞ்சு போச்சா? அதுக்குள்ளே நம்ம கட் ஆஃப் ஈஸியாக வந்துடலாமே. அதே மாதிரி இன்னொரு விஷயத்தை எல்லாரும் வருத்தப்படக்கூடிய எல்லா மாணவர்களும் சொல்கிறேன், இப்போ உருவாக்கக்கூடிய பேட்டர்ன் எல்லாருக்குமே புதுசு. அப்போ எல்லாருமே ஜீரோல இருந்து ஆரம்பிக்கிறாங்க. அதனால நீயும் அவங்களோட சேர்ந்து தான் ஓடுற.
இப்போ போன வருஷம் எழுதுனவங்க அதுக்கு முந்தின வருஷம் படிக்கவங்களுடைய காம்படிஷனோட சேருவாங்க. ஆனால் இந்த தடவை அப்படி கிடையாது, ஜிஎஸ் மட்டும் தான் அது. ஆனால் தமிழ் சேஞ்ச் ஆனதுனால எல்லாருமே ஸ்டார்ட் ஃப்ரம் தமிழை ஜீரோல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அப்போ நீயும் ஜீரோல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ண போகிற. அதனால இது ஒரு நன்மை தான். அதோட புது எக்ஸாமாக புது பேட்டர்னில் சாரி புது சிலபஸ் நடக்கிறதுனால எல்லாருக்குமே புதுசாக இருக்கும். கொஸ்டினும் கொஞ்சம் ஈஸி டு மாடரேட் லெவலில் தான் வைப்பாங்க, கஷ்டமாக இருக்காது எப்போவுமே புது சிலபஸ் வரும்பொழுது. ஓகேங்களா? இந்த நிறைய நன்மைகள் இருக்குது. சிலபஸும் ஒரு ரிஃபார்ம் எடுத்து கொண்டு வந்தாலே அது நல்லதுக்காக தான் கொண்டு வருவாங்க. சரிங்களா? ஏன்னா நம்ம தான் இப்போ படிக்கக்கூடிய மாணவர்கள், அங்கே டிஎன்பிஎஸ்சி இருக்கக்கூடிய போர்டு மெம்பர்ஸ் எல்லாம் பெரிய ஒரு அதிகாரிகளாகவும் பெரிய வந்து ஒரு என்ன சொல்கிறது அந்த இடத்துல அட்மினிஸ்ட்ரேஷன் நிர்வாகத்தில் சிறந்தவங்களா இருப்பாங்க. அப்போ அவங்க யோசிச்சு ஒரு ஐடியாவை கொண்டு வராங்கன்னா அது கண்டிப்பாக நல்லதாக இருக்கும், நமக்கு நல்லது தான் இருக்கும். சரிங்களா? ரைட். அப்போ ஜென்ரல் சயின்ஸு நம்ம ஆல்ரெடி யூனிட் ஒன்னில் தான் இருந்தது, அதே யூனிட் தான் திருப்பியும் வச்சுருக்காங்க. சரிங்களா? எல்லாமே அதுதான், பெரிய அளவுக்கு மாற்றம் இல்லை. என்ன இந்த நம்ம என்ன சொல்கிறது கொஞ்சம் பாட்னி சுவாலஜி தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துருக்க மாதிரி தெரியுது. ஓகே, இந்த main concept of life science அதெல்லாம் இருந்தது. Classification of living organism, evolution, genetics, physiology, nutrition, health, hygiene, human disease அதே தான். ஓகேங்களா? மொத்தமாக சொல்ல போனால் மெயினாக எப்பவும் போல நம்ம என்ன சொல்லுவோம், மொத்தம் சயின்ஸ்லனா இந்த ஆசிட் பேஸை படிங்க ஒரு கொஸ்டின் வந்துடும் சொல்ல போகிறோம். திருப்பி அதுதான் சொல்ல போகிறோம். காரம் அமிலம் படிச்சீங்கன்னா திருப்பி அஞ்சு கொஸ்டின்ல ஒரு கொஸ்டின் வந்துட தான் போகுது. ஓகேங்களா? அப்புறம் இந்த டிசீஸு, ஹைஜீனு, நியூட்ரிஷன் இதெல்லாம் சேர்த்துக்கோங்க, ஒரு கொஸ்டின் வரதான் போகுது. ஓகேங்களா? சிலபஸ் சேஞ்ச் ஆகாதனால நம்ம கணிச்சிடலாம். கண்டிப்பாக அஞ்சு கொஸ்டின்ல ஒரு கொஸ்டின் இதுக்கு வந்துடும், ஒரு கொஸ்டின் இதுக்கு வந்துடும், கணிச்சிடலாம். அதெல்லாம் ஈஸி தான். ரைட். எனவே அதெல்லாம் நம்ம அப்புறம் பேசலாம். இப்போதைக்கு யூனிட் ஒன்னு சயின்ஸுக்கு அஞ்சு கொஸ்டின், ஜாகிரபிக்கு அஞ்சு கொஸ்டின். ஜாகிரபிலையும் பெரிய அளவுக்கு சிலபஸ் சேஞ்ச் ஆகலை. ஓகேங்களா? அதே தான் earth location, physical feature, monsoon, rainfall, அதே தான் மழைப்பொழிவு, காடுகள், இதே தான் படிக்க போறீங்க திருப்பி திருப்பி. டென்த்து புக்கு அவ்வளோதான். டென்த்து புக்கை படிச்சீங்கன்னா முடிஞ்சு போச்சு சிலபஸ். ஜாகிரபி அஞ்சு கொஸ்டின் அடிச்சுட்டு போயிடலாம். ஓகேவா? ரைட். அடுத்து வந்து பாருங்களேன், அடுத்து ஒரு பெரிய சேஞ்ச். என்ன சேஞ்ச் அப்படி பார்த்தீங்கன்னா, நம்ம பழைய சிலபஸ் கம்பேர் பண்ணும்போது unit number four, unit number seven அப்படின்னு ரெண்டு யூனிட் இருக்கும். நம்ம படிப்போம். யூனிட் நம்பர் ஃபோர்னாலே ஹிஸ்ட்ரி, யூனிட் நம்பர் செவன்னாலே ஐஎன்எம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், தனித்தனியாக சொல்லுவோம். ஆனால் இனிமேல் தனித்தனியாக படிக்காதீங்கப்பா, ஹிஸ்ட்ரினாலே எல்லாமே ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக இனிமேல் ஹிஸ்ட்ரியை ஒரேடியாக எடுத்துட வேண்டியதான். தனியாக யூனிட் ஃபோர் தனியாக ஒரு சாரு, யூனிட் செவன் தனியாக ஒரு சார் எடுக்க வேணாம், ஒரேடியாக எடுத்து முடிச்சிடலாம். பாருங்க, ஐவிசிலிருந்து நம்ம விடுதலை வாங்கின வரைக்கும் முடிச்சிடலாம். ஆனால் சிலபஸ் வந்து அதே மாதிரி தான், லீடர்ஸோடைய நேம் தான் கொடுத்துருக்காங்க. சிலபஸ் மேபி நம்ம இப்படி கூட மாற்றிருக்கலாம், partition of Bengal, non cooperation movement, civil disobedience movement அந்த மாதிரி பேர் கொடுத்துருந்தா பெரிய மாற்றம் சொல்லலாம். ஆனால் இங்கே அந்த மாதிரி மாற்றம் பண்ணல, திருப்பியும் தலைவருடைய பேர் தான், ரவீந்திரநாத் தாகூர், பகத்சிங், பாரதியார், விஓசி, அதே தலைவர்கள் தான், மாற்றமே கிடையாது. Unity in diversity, race, language, custom எல்லாமே அதே தான். ஓகேங்களா? அப்போ யூனிட் ஃபோரையும் யூனிட் செவனையும் சேர்த்துருக்காங்க, வேற எதுவும் கிடையாது. சரிங்களா? ரைட். ஆமாம், அதுதான்.
இந்த இடத்துல Indus Valley civilization, Guptas, Delhi Sultan, Mughals, Marathas, South Indian history அதே தான்ப்பா. ஓகே, யூனிட் நம்பர் ஃபோரோடைய மீதி பாதி தான் இங்கே வந்துருக்குது. சரிங்களா? அது கண்டினியூவாக இங்கே வந்திருக்கணும். ஆனால் நமக்கு வந்து கடைசிங்கிறதுனால இப்படி போட்டு வச்சிருக்காங்க. சரிங்களா? அப்புறம் ஐஎன்எம் கொடுத்துட்டு திருப்பி வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ரைட். அப்போ இதை மட்டும் நீங்கள் மொத்த ஹிஸ்ட்ரியை படிச்சீங்கன்னா பத்து மார்க் தான். இதுக்கு முன்னாடி ஐஎன்எம்மையும் யூனிட் ஃபோரையும் படிச்சீங்கன்னா நிறைய கொஸ்டின் வர மாதிரி தெரிஞ்சிருக்கும். ஆனால் இப்போ அப்படி கிடையாது, வெறும் பத்தே கொஸ்டின் தான். அதுக்கப்புறம் இந்தியன் பாலிட்டி, எப்பவும் போல பாலிட்டி அதிகமாக தான் கேட்பாங்க. டபுள் டிஜிட் கொஸ்டின் இருக்குன்னு சொன்னோம். இந்த இடமே அதே தான். பாலிட்டியோட சிலபஸ் மாற்றலை, பதினஞ்சு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதே சிலபஸ் தான், பதினஞ்சு கொஸ்டின். ஹை வெயிட்டேஜ் தான் இது மூணாவது இடத்துல இருக்குது. ஓகேங்களா? அடுத்த யூனிட் பாருங்க, இது ஒரே யூனிட் தான்ப்பா. அடுத்த யூனிட் பாருங்களேன், இதுவும் ரெண்டு யூனிட் சேர்த்துருக்காங்க. Unit number six, unit number six தான் என்னது? நம்ம எக்கனாமிக்ஸ். அடுத்து யூனிட் நம்பர் நைன், நம்ம யூனிட் நைன் யூனிட் நைன் படிப்போம், தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன். இந்த ரெண்டு யூனிட்டையும் சேர்த்து ஒரே யூனிட்டா யூனிட் நம்பர் ஃபைவ் வச்சிருக்காங்க. பாருங்க, Indian economy and development administration of Tamil Nadu இருபது கொஸ்டின் கேட்குறாங்கப்பா. ரொம்ப நல்லது விஷயம். ஓகேங்களா? எக்கனாமியை தான் நிறைய பசங்க வந்து படிக்கிறதே கிடையாது. ஆனால் இப்போ வந்து நமக்கு சேர்த்த வெயிட்டேஜ் அதிகமாக்கிறதுனால எக்கனாமிக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கிடைக்கிற மாதிரி இருக்குது. ஓகேங்களா? ரொம்ப நல்ல விஷயம். அதே சிலபஸ் தான் ரிசர்வ் பேங்க், ஜிஎஸ்டி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா five year plan, planning commission, resource dist sharing between union and state, அதே தான். யூனிட் நைன் எடுத்து பார்த்தீங்கன்னா திருப்பி அதே தான், social justice, social harmony, geography of Tamil Nadu, education, health, economic growth, அதே தான்ப்பா, ஒன்றுமே மாற்றம் கிடையாது. என்ன கடைசி ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்க, current socio economic issues, current affairs சொல்லிட்டு கரண்ட் அஃபேர்ஸ் சேர்த்துருக்காங்க. அப்போ நான் என்ன செய்யணும்? மூணு யூனிட் ஒரே யூனிட் இந்த இடத்துல. சரியா? யூனிட் நம்பர் டூ இருந்ததா எங்க நம்ம பழைய சிலபஸில் கரண்ட் அஃபேர்ஸ் சொல்லிட்டு, அப்போ கரண்ட் அஃபேர்ஸ் தூக்கி தனி யூனிட்டாக கொடுக்காம ஒரே வார்த்தையில கொடுத்துட்டாங்கப்பா. ஓகே, இதுக்கு முன்னாடி கரண்ட் அஃபேர்ஸ்க்குன்னு எப்படி இருக்கும் அப்படி பார்த்தீங்கன்னா லிஸ்ட் ஆஃப் நேம் இருக்கும். ஆனால் இப்போ வந்து கரண்ட் அஃபேர்ஸ்க்குன்னு சொல்லிட்டு தனி சிலபஸ் கொடுக்காம வெறும் வார்த்தை கரண்ட் அஃபேர்ஸ், அவ்வளோதான். நீ அது கூட எதுனாலும் படிச்சுக்க வேண்டியதான், ஸ்போர்ட்ஸ், ஈவெண்ட்ஸ் எல்லாத்தையும். ஓகே, அப்போ மூணு யூனிட்டையும் சேர்த்து ஒரே யூனிட். அப்போ இதுக்கு இருபது கொஸ்டின்னா யோசிச்சு பாருங்களேன். கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து ஒரு அஞ்சு கொஸ்டினாக கேட்கணும், எக்கனாமிக்ஸ்லேருந்து ஒரு ஏழு எட்டு கொஸ்டினாக கேட்கணும், யூனிட் நைன்லேருந்து ஒரு ஏழு எட்டு கொஸ்டினாக கேட்கணும். அப்படி இப்படி பிச்சு தான் இந்த யூனிட்ல வரப்போகுது. சரியா? இந்த யூனிட் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் பெருசு தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் நம்ம யூனிட் எயிட்டுன்னு சொல்லுவோம். ஆனால் இந்த இதுக்கப்புறம் நம்ம யூனிட் எயிட்டுன்னு சொல்லக்கூடாது, யூனிட் சிக்ஸ்ன்னு சொல்லணும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா history, culture, heritage, socio political movements of Tamil Nadu. Unit eight சிலபஸை அப்படியே கட் காப்பி பேஸ்ட் முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? History of Tamil society, archaeology, Thirukkural அதே தான் கருதே, ஒன்றும் மாற்றம் கிடையாது. ஓகேவா? திருப்பி அதே ஸ்கூல் புக்கு தான் படிக்க போகிறீங்க, பெரிய அளவு கஷ்டம் கிடையாது. அப்போ இதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கலாம்? ஜிஎஸ் அவ்வளோதான், ஆறு யூனிட் தான். இதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கலாம்? ஜிஎஸோட சிலபஸ் மாறலை, அதே தான். கரண்ட் அஃபேர்ஸை ஒரே வார்த்தையில் கரண்ட் அஃபேர்ஸ் கொடுத்துட்டாங்க. சரிங்களா? அப்போ ரெண்டு யூனிட் பாருங்க, நீங்கள் லாஜிக் பாருங்களேன். இந்த யூனிட்டையும் இந்த யூனிட்டையும் படிச்சீங்கன்னா நாற்பது மார்க் எழுபத்தஞ்சுக்கு. கூடுதலாக பாலிட்டி, எப்பவும் போல நம்ம சூப்பரான சப்ஜெக்ட் பாலிட்டி படிச்சீங்கன்னா மொத்தம் ஐம்பத்தஞ்சு மார்க்கு. வெறும் மூணு யூனிட்டை படிச்சீங்கன்னா அடிச்சு தூக்கி போட்டு போயிடலாம். ஓகே, மீதிலாம் அங்கங்கே தொட்டு தொட்டு பார்த்தீங்கன்னா அப்படி இப்படியும் அறுபது மார்க் எடுத்து போயிடலாம். சூப்பராக படிச்சுக்கலாம். சரி, அதுக்கப்புறம் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ். மேக்ஸ் பெரிய அளவுக்கு மாறல, அதே சுருக்குதல், சதவீதம், H C F, L C M, area, volume, time and work, S I, C I, logical reasoning, puzzle ஒன்றுமே மாறல. ஆனால் தெளிவாக கொடுத்துட்டாங்க.
சார் நாங்கள் பதினஞ்சு மார்க் மேக்ஸ் கேட்க போகிறோம், பத்து மார்க் தான் ரீசனிங் கேட்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? இருபத்தஞ்சில் பதினஞ்சு பத்து. இப்போ மேக்ஸுக்கு வெயிட்டேஜ் அதிகம், ரீசனிங்க்கு வெயிட்டேஜ் கம்மியாகி போச்சு. முடிஞ்சு போச்சா? அப்போ இருபத்தஞ்சு மார்க் இதுலையும் தெளிவாக கொடுத்துட்டாங்க. ரிஃபார்ம்ஸ் வந்தது நல்லது நல்லது நல்லது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சும்மா சும்மா வந்து நம்ம வருத்தப்படக்கூடாது. அடுத்து பாருங்க, தமிழ் பெரிய ஆப்பு அப்படின்னா தமிழ் தான், அது நமக்கே தெரியுது. அப்போ நூறு கொஸ்டின்ல இதுக்கு முன்னாடி மூணு பார்ட் பார்த்துருந்தோம். பார்ட் ஏ அதான் பகுதி ஆ ஆ இ அப்படின்னு சொல்லிட்டு மூணு பார்ட்டாக பார்த்துருந்தோம். தமிழ் அறிஞர் தொண்டு, இலக்கணம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இலக்கியம்னு வரும். ஓகே, இதை மொத்தம் மூணு பார்ட்டாக இருந்தது. இந்த தடவை அப்படிதான் மாற்றிருக்காங்க, கொஞ்சம் வேற மாதிரி இருக்குது. ஓகே, பார்க்கலாமா? பாருங்க, இலக்கணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை, இருபத்தஞ்சு கொஸ்டின், அழகு ஒன்று. ஆனால் எழுத்து இலக்கணம் சொல் இலக்கணம் மட்டும்தான். மொத்த இலக்கணத்தை எழுத்து சொல் பொருள் யாப்பு அணி அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சா பிரிப்போம்ல, அந்த எழுத்து சொல்ல மட்டும் முத அழகுல வச்சிருக்காங்க. பாருங்க, எழுத்து சொல், அதை எழுத்துல என்ன நகர நகர வேறுபாடு, லகர அந்த மயங்கொலி பிழைகள், இனவெழுத்து, சுட்டெழுத்து, வினா எழுத்து முடிஞ்சு போச்சு. அடுத்து வேர்ச்சொல் அறிதல், இதெல்லாம் நம்ம படிச்சதுதான். வினையால் அணையும் பெயர், பெயரச்சம் வகை அறிதல். நம்ம சிலபஸை தான் கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி டீகோட் பண்ணியிருக்காங்க. சரியா? ரொம்ப பெருசாக வந்து மாற்றம் இல்லை. ஓகே, அதே தான் நம்ம படிச்சதா. சுட்டெழுத்து படிக்காமே இருந்திருக்கோம், இனவெழுத்து படிக்காம இருந்தோம், வேர் சொல் படிக்காம இருந்தோம், வினையால் அணையம் எதிர்ச்சொல் இதெல்லாம் படிக்காம இருந்தது கிடையாது. படிச்சது தான் எல்லாமே. எழுத்து பிழை, ஒற்றெழுத்து, இரண்டு வினா சொற்கள் எல்லாமே படிச்சது தான். ஆனால் என்ன, மொத்த சிலபஸையும் டீகோட் பண்ணி வச்சிருக்காங்க. இருபத்தஞ்சு கேள்வி. ஓகேங்களா? அடுத்து சொல்லகராதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதினஞ்சு கொஸ்டின். எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதல், ஓரெழுத்து ஒரு மொழி அப்படி ஒரு நாற்பத்தி ரெண்டு இருக்கும். அதை படிச்சுன்னா முடிஞ்சு போச்சு. அடுத்து உரிய உரிய பொருளை கண்டறிதல், அதான் பொருள் தருக. அடுத்து ஒரு பொருள் தரும் பல சொற்கள், பொருந்தாத சொல், அதே தான்ப்பா. ஓகேங்களா? வேற ஒன்றும் பெருசாக மாற்றம் இல்லை. ஓகேங்களா? வலு வலா சொற்கள் தான் இருக்கா, அதெல்லாம் இல்லை. ஓகேங்களா? இப்போதைக்கு ரைட். அடுத்து பாருங்க, எடுத்துக்காட்டு சொல்லி கொடுத்துருக்காங்க அவங்களே. ஓகே, இப்படி தான் கொஸ்டின் இருக்குன்னு சொல்லிட்டு கோடிட்ட இடத்தில் சரியான சொல்லை பயன்படுத்துதல் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. எடுத்துக்காட்டு, பள்ளிக்கு சென்று கல்வி பயிலுதல் சிறப்பு. ஓகேங்களா? அப்போ கேள்வி கேட்கலாம், பயிலுதல் சிறப்பா, எழுதுதல் சிறப்பா, போதல் சிறப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சொல் இலக்கணத்தை வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. பதினஞ்சு கொஸ்டின். இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் தான் நினைக்கிறேன். ஓகேங்களா? ரைட், சிலபஸ் பார்த்து வச்சுக்கோங்க. நம்மளோட Telegram சேனலில் சிலபஸ் அனுப்பி வைக்கிறேன். பேச்சு வழக்கு, தொடர்களில் பிழை திருத்தம், இதெல்லாம் நம்ம பார்க்கறது தான். ஆல்ரெடி நம்ம படிக்கிறது தான் திருப்பி வரப்போகுது. அடுத்து எழுதும் திறன் சொல்லிட்டு ஒரு பதினஞ்சு கொஸ்டின். ஓகேங்களா? இதுக்கு எத்தனை கொஸ்டின் சொல்லியிருந்தாங்க? இதுக்கும் பதினஞ்சு கொஸ்டின் தான். எல்லாத்துக்குமே பதினஞ்சு பதினஞ்சு. ஆஹா, இலக்கணம் ஃபர்ஸ்ட் பார்ட்டுக்கு இருபத்தஞ்சு கொஸ்டின், பதினஞ்சு. அடுத்து வந்து எழுதும் திறன். எழுதும் திறன் என்ன? நம்ம அதே தான், உயர்திணை, அக்ரிணை. ஓகேங்களா? நம்ம படிப்போம்ல, அம்மா வந்ததுன்னு சொல்லுவோமா, அம்மா வா வாங்க அப்படின்னு சொல்லுவோமா, இந்த மாதிரி விஷயங்கள் தான். மாடு வந்து மாடு வந்தது, உயர்திணை அக்ரிணை பற்றி படிக்க போகிறோம். ஓகேங்களா? அடுத்து ஒன்றன் பால், பலவன் பால். ஓகேங்களா? அப்புறம் காலம், இதெல்லாம் வச்சு தான் படிக்க போகிறோம். எளிமையானது தான், ரொம்ப கஷ்டம் கிடையாது. ஓகேங்களா? அடுத்து கலை சொற்களும் கொடுத்துருக்காங்க. நம்ம ஸ்கூல் புக்கு பின்னாடி இருக்கும் பார்த்துருக்கீங்களா? கலை சொற்கள் ஒரு கரெக்டாக வந்து இங்கிலீஷோடைய வார்த்தை அதுக்கு த கரெக்டாக தமிழான தமிழ் ஆக்கம் அப்படின்னு சொல்லிட்டு வித்தியாசமான வார்த்தைக்கு தான் இருக்கும். மைக்ரேஷன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் மோனோபோலி, இந்த மாதிரி நமக்கு ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய வார்த்தையை தான் கேட்க போகிறாங்க, புதுசாக எதுவும் கேட்க போகிறது கிடையாது. சிலபஸ் கொஞ்சம் புவியியல், ஜாகிரபி சம்பந்தமான கலைச்சொற்கள், தொழில்நுட்பம், ஊடகம், தகவல் தொழில்நுட்பம், இந்த மாதிரி விஷயங்கள். ஓகேங்களா? அடுத்து வாசித்தல் மற்றும் புரிந்து கொள்ளும் திறன் பதினஞ்சு கொஸ்டின் வந்து இது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேபி இதுல இருந்து கொஸ்டின் வந்து நமக்கு ஒரு பேராகிராஃப் மாதிரி கொடுத்து அதுல இருந்து கொஸ்டின் கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுதான் வந்து நம்ம ரீடிங் காம்படிஷன் சொல்லுவோம். அதுதான் தமிழில் வாசித்தல் மற்றும் புரிந்து கொள்ளும். ஏன்னா அதிலே கொடுத்துருக்காங்க பாருங்க, தலை தலையங்கம், முகப்பு செய்தி, அரசு சார்ந்த செய்திகள், மேபி நியூஸ் பேப்பரில் வரக்கூடிய செய்தியை கொடுத்து அதிலிருந்து ஒரு அஞ்சு கொஸ்டினை கேட்டு நமக்கு ஆன்சர் பண்ற மாதிரி இருக்கலாம். ஓகேங்களா? பொதுக்கி சொல்கிறோம், பதினஞ்சு கொஸ்டின் கேட்கலாம். அடுத்து எளிய மொழிபெயர்ப்பு, அப்படியே தமிழ் டிரான்ஸ்லேஷன் ரொம்ப எளிமையானது. ஓகேங்களா? அதுதான் பென் டிரைவ்னா என்ன, பிரிண்டர்னா என்ன, கம்ப்யூட்டர்னா என்ன, இதெல்லாம் தமிழ் பெயர், தமிழ் மொழிபெயர்ப்பு அஞ்சு கொஸ்டின் வருது. ஓகேங்களா? அடுத்து பாருங்களேன், நம்ம ரெண்டு யூனிட்டை படிப்போம், தனித்தனியாக படிப்போம். ஒரு முப்பது முப்பது கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது கொஸ்டின் வரும். ஆனால் இங்கே ஒரேடியாக வெறும் பதினஞ்சு கொஸ்டினாக மாற்றி வச்சிட்டாங்க. ஓகே, இதுதான் பெரிய டிஸ்அட்வான்டேஜ். உட்கார்ந்து நம்ம திருக்குறளை மாங்கு மாங்குன்னு படிப்போம் பார்த்தீங்களா, அந்த திருக்குறள் மட்டுமே நமக்கு ஒரு அஞ்சாறு கொஸ்டின் வரும். ஆனால் இங்கே திருக்குறள் ஒரு பாட்டு தான் மொத்தமும் சேர்த்து இலக்கியம், இலக்கணம், சரி இலக்கியம் தமிழறிஞர்களுக்கு பதினஞ்சு கொஸ்டின் தான் வருது. ஓகேங்களா? அதில் இலக்கணம், அதில் ஒரு பத்தொம்பது இருபது அதிகாரங்கள் மட்டும் கொடுத்துருக்காங்க, அதை மட்டும் படித்தா போதும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மொத்த என்ன சொல்றது நம்மளுடைய இலக்கியம் கொடுத்துருக்காங்க. எட்டு தொகை, நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி நானூறு, பத்து பாட்டு இல்லை. ஓகேங்களா? ரைட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் அறிஞர்களுடைய பெயர். ஓகே, கொஞ்சம் இலக்கியத்திலையும் மாற்றம் இருக்குப்பா. ஓகே, இந்த தமிழ் அறிஞர்களுடைய பெயரை பொறுத்த வரைக்கும் உவே சாமிநாத ஐயர், திராவிட மொழிகள் தொடர்பான பாவலர் பெருஞ்சித்திரனார். ஓகேங்களா? ஒரு சில தலைவர்கள் அதே தான், தாரா பாரதி, வேலு நாச்சியார், ஓகேங்களா, முடியரசன், இதுதான் கொடுத்துருக்காங்க. குறிப்பும் கொடுத்துருக்காங்க பாருங்க. அழகு நாலா, இதுதான் எட் சரி ஏழு ஏழுக்கான பாடத்திட்டம் பத்தாம் வகுப்பு வரையிலான பாட புத்தகங்களை அடிப்படையாக கொண்டது அப்படின்னு சொல்லி தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதுக்கு நம்ம பத்தாம் வகுப்பு மட்டும் படிக்க முடியாது, எப்பவும் போல சிலபஸ் இருக்குது, லெவன்த் டுவெல்த்து படிச்சுக்கணும். அவங்க கொடுப்பாங்கிறதுக்காக நம்ம அதை மட்டும் படிச்சோம்னா திருப்பி கொஸ்டின் வந்த பிறகு நம்ம தான் ஃபீல் பண்ணுவோம். ஓகேங்களா? இதில் பாருங்களேன், பெரிய அளவுக்கு முக்கியமான தலைவர்களுடைய பெயர் இல்லை. பாரதியார், பாரதிதாசன் இல்லைன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஏன்னா தமிழ் சான்றோர்கள் பற்றிய செய்திகள் சொல்லிட்டு எஸ் பாவேந்தர் பாரதிதாசன் இருக்காரு, பாரதி இல்லை. ஓகேங்களா? ஜி போப்பெல்லாம் இருக்காரு, வேலு நாச்சியார் தான் கொடுத்துருக்காங்க, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். Okay right. அப்புறம் பார்த்தீங்கன்னா இலக்கியத்தில் பாருங்களேன், இந்த கம்பராமாயணம், பெரிய புராணம், அந்த வார்த்தையெல்லாம் இல்லை. ஓகேங்களா? இப்போ மேபி வந்து அதெல்லாம் வந்து கேட்க மாட்டாங்க. ஓகேங்களா? பார்த்து வச்சுக்கணும். இந்த சிலபஸ் பார்ட் ரொம்ப முக்கியம். ஆனால் இலக்கணம் தான் ஹெவி வெயிட்டேஜ் கொடுத்து வச்சுருக்காங்க. நம்ம கம்பராமாயணம் எல்லாத்தையும் நம்ம யூனிட் எயிட்லையும் படிச்சு தான் ஆகணும், அது வேற விஷயம். ஓகேங்களா? ஏன்னா அங்கே இலக்கியம் இருக்குது. அதுக்கப்புறம் ஜென்ரல் இங்கிலீஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூனிட் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதுவும் சேஞ்ச் ஆயிருக்கு. நம்ம ஜென்ரல் இங்கிலீஷ் குரூப் ஃபோர் இருந்தது டிஃப்ரெண்ட் ஏபிள் பீப்புளுக்கு, அதே வைக்கல, அதுவும் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அதுவும் நூறு கொஸ்டின் ஜென்ரல் இங்கிலீஷ், இதோட சிலபஸ் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம வந்து குரூப் டூ சிலபஸ் பார்க்கலாம். ஓகே ரைட், இது குரூப் டூ சிலபஸ். இதுவும் அதே லாஜிக் தான். எக்ஸாம் பேட்டர்ன் சேஞ்ச் ஆகலை. லாங்குவேஜ் நூறு மார்க்கு, இருபத்தஞ்சி மார்க் ஆப்டிடியூடு, எழுபத்தஞ்சு மார்க்கு ஜிஎஸ். அந்த எழுபத்தஞ்சில் குரூப் ஃபோர் மாதிரியே தான் இங்கேயும் ஜிஎஸ்ல. ஓகேங்களா? அஞ்சு கொஸ்டின் சயின்ஸு, அஞ்சு கொஸ்டின் அதே சிலபஸ் தான். ஆனால் அங்கே எர்த்து லொக்கேஷன் கொடுத்துருந்தாங்க, இங்கே லொக்கேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன வித்தியாசங்கள் இருக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா அங்கே வந்து டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட், க்ரீன் எனர்ஜி தான் இருக்காது. ஓகேங்களா? ஏன்னா நம்ம அந்த பாட்டில், ஆனால் இந்த பாட்டில் இருக்குது, அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஹிஸ்ட்ரின்னு சொல்லும்போது இங்கேயும் அதே ஹிஸ்ட்ரி தான் இருக்குது. ஓகேங்களா? ரைட், கஸ்டம்ஸு, செக்யூலர் ஸ்டேட் அதே தான். இந்த ஆர்ட்டு, சயின்ஸு, லிட்ரேச்சர், ஃபிலாசபி தான் அங்கே கிடையாது, இங்கே கொடுத்துருக்காங்க. குரூப் டூ சிலபஸ் கொஞ்சம் பெருசு, அதை அதை கம்பேர் பண்ணுறோம். ரொம்ப பெருசு கிடையாது, இப்போ கொஞ்சம் பெருசு. அடுத்து இந்தியன் எக்கனாமி டெவலப்மெண்ட்லையும் அதே தான். யூனிட் நைன் சிலபஸ் பெருசு தான். ஏன்னா நமக்கு குரூப் டூவோடையே போன சிலபஸ் அடிப்படையில் யூனிட் நைன் எடுத்தீங்கன்னா இ கவர்னன்ஸ், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரிசர்வேஷன் பாலிசி, இதெல்லாமே கேட்பாங்க. அதே மாதிரி தான் இங்கேயும் இந்த யூனிட் வந்து பெருசு. எந்த யூனிட்? யூனிட் நம்பர் ஃபைவ் பெருசு. ஓகேங்களா? எக்கனாமியும் யூனிட் நைனையும் சேர்த்துருக்காங்க. அப்போ எல்லா பாட்டுலையும் அதுக்கேற்ற மாதிரியான கரண்ட் அஃபேர்ஸ். அடுத்து யூனிட் எயிட் எப்பவும் போல தான். அப்போது குரூப் ஃபோருக்கும் குரூப் டூக்கும் சிலபஸ் அதே சிலபஸ் தான், எக்ஸாம் பேட்டர்னும் அதே தான், நம்பர் ஆஃப் கொஸ்டின் அதே தான். திருப்பி அதை நம்ம பேசல. ஓகேங்களா? மேக்ஸும் அதே தான், பதினஞ்சு மார்க் மேக்ஸு, பத்து மார்க் ரீசனிங். ஓகேங்களா? சரி, தமிழ் சிலபஸ், தமிழ் சிலபஸும் அதே தான். ஓகேங்களா? பாருங்கள், இலக்கணம் இருபத்தஞ்சு மார்க், அதில் வந்து எழுத்து சொல்லு, அப்புறம் வந்து ரெண்டாவது அலகுல வந்து சொல்லகராதி பதினஞ்சு கொஸ்டின், அதே தான் திருப்பியும் எழுத்து திறன் பதினஞ்சு கொஸ்டின், கலை சொற்கள் அதே தான், அதே தான். ஓகேங்களா? பெரிய அளவுக்கு வேர்ட்ஸ் வந்து சின்ன சின்ன இடத்துல வேர்ட்ஸ் சேஞ்ச் ஆகிருக்கு தவிர பெரிய அளவுக்கு நம்பர் ஆஃப் கொஸ்டின் வெயிட்டேஜ் இது அதே தான். ஓகேங்களா? ரைட், இங்கேயும் பாருங்க அதே தான். ஓகேங்களா? பழமொழி நானூறு அதே தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அங்கே இருபது அதிகாரம் தான், இங்கேயும் திருக்குறளுக்கு இருபது அதிகாரம் தான். இங்கேயும் பார்த்துட்டீங்கன்னா பாவேந்தர் அதே தான் ஆரம்பிக்குது. ஓகேங்களா? இங்கேயும் குறிப்பு கொடுத்துட்டாங்க, பாடத்திட்டம் பத்தாம் வகுப்பு வரையிலான சிலபஸ் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஜென்ரல் இங்கிலீஷ் கொஞ்சம் சேஞ்ச் ஆயிருக்கு. ஏன்னா போன தடவை கம்பேரிசன் பார்க்கும்போது நிறைய பசங்க குரூப் டூவில் ஜென்ரல் இங்கிலீஷ் படித்தவங்க அதிகமான மார்க் எடுத்தாங்க, ஜென்ரல் தமிழ் எடுத்தவங்க ரொம்ப கம்மியாக மார்க் எடுத்தாங்க. ஒரு கான்ட்ரவர்சி இருந்தது. அந்த கான்ட்ரவர்சிக்காக தான் ஆக்சுவலாக சிலபஸே சேஞ்ச் பண்ணுது. ஓகேங்களா? அதுதான் இங்கே கிராமருக்கு எப்பவும் போல் இருபத்தஞ்சு கொஸ்டின். ஓகேங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரைட்டிங் ஸ்கில், அந்த தமிழில் என்ன வச்சுருக்காங்களோ அதே மாதிரி பாருங்கள், ரீடிங் காம்படிஷன் கிட்டத்தட்ட சேம் அதே தான். லிட்ரேச்சருக்கு இங்கே கம்மி. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி நேரத்தில் தமிழில் நீங்கள் என்ன படிச்சீங்கனாலும் இலக்கணம் பெருசு தான், இங்கிலீஷில் என்ன கிராமர் படிச்சீங்கனாலும் கிராமர் சின்னது தான். ஓகேங்களா? அதனால் திருப்பி அந்த கம்பேரிசன் உருவாகலாம், வாய்ப்புகள் இருக்க தான் செய்யுது. இங்கிலீஷ் மீடியம் படித்தவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சரி, ஓகே, பார்க்கலாம். டிஎன்பிஎஸ்சி அடுத்து மேபி மாடல் கொஸ்டின் ரிலீஸ் பண்ணலாம். அஃபிஷியல் மாடல் கொஸ்டின் இது வரைக்கும் டிஎன்பிஎஸ்சி ரிலீஸ் பண்ணலை. மேபி அப்கமிங் டேஸில் டிஎன்பிஎஸ்சியுடைய அஃபிஷியல் மாடல் கொஸ்டின் பேப்பரை ரிலீஸ் பண்ணலாம். ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம சாம்பியன் டெஸ்ட் பேட்சை ரிலீஸ் பண்ணியிருந்தோம் சொல்லியிருந்தோம். அந்த ரிலீஸிங் வந்து மண்டே தள்ளி வைக்கிறோம். ஓகேங்களா? ஏன்னா இந்த சிலபஸ் எல்லாம் கொஞ்சம் சேஞ்ச் ஆயிருக்கனால சாம்பியன் டெஸ்ட்டோடைய ஷெட்யூலை வந்து மண்டே ரிலீஸ் பண்ணுறோம். டெஸ்ட்டு வந்து டியூஸ்டே சொல்லி சாரி டியூஸ்டேலேருந்து ஆரம்பிக்க சொல்கிறேன், வேணாம், வெனஸ்டே தேர்ஸ்டேலேருந்து ஆரம்பிக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். மண்டே வீடியோ லான்ச் ஆகும், அதை பார்த்துக்கலாம். ஓகேங்களா? Thank you.